இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது frock ஒன்றுக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் உங்களுக்கு இருக்குது டெனிம் துணியில் ஃப்ராக்ஸ் வர்ற மாதிரி. இந்த மாதிரி டெனிம் கிளாத்துகள் இருக்குது பிரிண்டடில். இப்போ அதில் எப்படி நாங்கள் frock ஒன்று செய்யலாம் அப்படின்றது. இதில் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்ப்போம். நாங்கள் முதல்ல மெஷர்மெண்ட்ஸ் நான் போர்டில் போட்டிருக்கேன். அந்த போர்டில் இருக்க மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு வருவோம். நாங்கள் டம்மியில் என்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கிறது. ஃப்ராக்குக்கான அளவீடுகள் வந்து ஷோல்டர் பதினஞ்சு ரெண்டாக பிரித்து ஏழரை அங்குலம், தையலுக்கு அரை அங்குலம் கூட்டி எட்டு அங்குலம். மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலு, பிரெஸ்ட் ரவுண்ட் நாலாக பிரித்து எட்டரை அங்குலம். அது முதலாவது. எந்த பக்கம் நீங்கள் குறிக்கிறீங்கன்றதுக்கு தான் நான் ரெட்டில் மார்க் போட்டிருக்கிறேன், மேலேருந்து கீழேன்னு. அடுத்தது வந்து கழுத்து சுற்றளவு பதினாலு நாலாக பிரித்து மூணரை அங்குலம், அரை அங்குலம் கழித்து மூணு அங்குலம். உயரம் வந்து மூணு உயரம் இருக்குது. ஷோல்டர் டு வேஸ்ட், தையல்கள் கூட்டி மேல் தையலும் கீழ் தையலும், கீழ்ப்பகுதிக்கான உயரம். இடுப்பு சுற்றளவு நாலாக பிரித்து ரெண்டு கூட்டுறீங்க. முன்கழுத்து ஆழம் ஆறு, பின்கழுத்து ஆழம் நாலு. இதுக்கு தேவை உங்களுக்கு அறுபது இன்ச்சில் மூணு மீட்டர். ஷோல்டர் இந்த நுனியிலேருந்து நுனி எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ காட்டுற மெஷர்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன்னு நீங்கள் பிரித்து கூட்டி டேப்பில் தான் நீங்கள் பிரிச்சுக்கிறீங்க. இதில் வந்து அடுத்தது வந்து பிரெஸ்ட் ரவுண்ட் இந்த மாதிரி. அடுத்தது நெக் ரவுண்ட், பேசிக் நெக். அடுத்தது முன்கழுத்து ஆழம், இடுப்பு வரையான உயரம். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு கீழே எவ்வளோ உயரம் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம், எவ்வளோ தூரம் வேணுன்றது. இல்லை நான் ரெண்டு தட்டுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு தட்டு பதினேழு அங்குலம், மற்றது பதினேழு அங்குலம். மற்றது இடுப்பு சுற்றளவு வேணும். இடுப்பு சுற்றளவு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பிரச்சனை. முன்கழுத்து ஆழம், மற்றது கையின அளவு, ஸ்லீவ் லென்த், மற்றது இறக்கம், மற்றது ஷோல்டர் அளவு, ஸ்லீவ் சுற்றளவு வந்து கிட்டத்தட்ட ஆறரை அங்குலம் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அவ்வளோ மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு தேவை. நாங்கள் பார்ப்போம், அதை வெட்டினதை பற்றி பார்ப்போம். இதை வரைகிற முறையை பற்றி பார்ப்போம். மடிப்பில் வச்சுக்கிறீங்க. பேட்டர்னையும் பார்த்துட்டு ஷோல்டர் எட்டு அங்குலம், ஒன்றே முக்கால், இது எல்லாருக்கும் பொதுவானது. பிரஸ்ட் ஒன் எட்டரை அங்குலம் நாலாக பிரித்து, இது பத்தரை அங்குலம், ரெண்டையும் இணைக்கிறீங்க. மிடில் பார்த்துட்டு அரை அங்குலம் உள்ளுக்கு எடுத்து சரிவு கோடு, கை வளைவு. நெக் ஒன் மூணரை மூணு. ஹைட் ஷோல்டர் டு வேஸ்ட் வந்து நான் பதினஞ்சு கொடுத்துருந்தேன். உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் இடுப்பை விட மேலே இருக்கும், கொஞ்சம் இடுப்பை விட கொஞ்சம் கீழே வைக்கிறதுனால நீங்கள் கீழே வச்சுக்கலாம். அதாவது தையலுக்கு அரை அங்குலம் வச்சுட்டு இதுக்கு இருக்குது. வேஸ்ட் ரவுண்ட் நாலாக பிரிச்சுட்டு ரெண்டு அங்குலம் கூட்டம் இருக்குது. இல்லை உங்களுக்கு இது லூஸாக வேணும்னு சொன்னால் நேராகவும் எடுத்துருக்கலாம். முன்கழுத்தாலம் நான் ஆறு எடுத்தேன், அஞ்சரை மாதிரியும் எடுத்துருக்கலாம். ஒரு அரை அங்குலம் இந்த இடத்துல கொஞ்சம் ஷோல்டர்லேருந்து தள்ளிட்டு இந்த மாதிரி இதை நீங்கள் வெட்டி எடுப்பீங்க. இந்த வெட்டினதை வச்சு தான் பின்பக்கத்தான் வெட்டிக்கிறதுக்கு. இதிலே பின்பகுதி திரும்ப மடிப்புக்கு எடுத்துட்டு இதை வச்சு திரும்ப பின்பகுதி வெட்டுறீங்க. பின்பகுதி வெட்டுற நேரம் ஷோல்டர் ஒரு அங்குலம் மேலே எடுத்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு அங்குலம் மேலே. இது வந்து நீங்கள் இப்படி வச்சிங்கன்னு சொன்னால் காலர் இல்லை மூடின கழுத்துகளுக்கு வந்து கொஞ்சம் இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் தோல் மூட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட நாலு அங்குலம் அல்லது மூணரை அங்குலம் நீங்கள் பின்பக்கம் வச்சுக்கலாம். இது உங்களோட விருப்பம். பின்பக்கம் வந்து கொஞ்சம் ஆழமாக வைக்கிறனாலும் வைக்கலாம். இங்கனைக்கு வெட்டுற நேரமும் இதிலிருந்து ஒரு அரை அங்குலம் தள்ளி வெட்டணும். அப்போ தான் இது உங்களுக்கு தைக்கிற நேரம் இலகுவாக இருக்கும். இந்த முன் பின் பகுதிகளுக்கு நாங்கள் ஃபேஸிங் வெட்ட இருக்குது. அதாவது கழுத்துக்கு கழுத்துக்கு பேண்ட் வெட்டுறதுக்கு, அதாவது ஃபேஸிங் வெட்ட இந்த மாதிரி கழுத்துக்கு இந்த மாதிரி மடிப்பில் வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு உள் பக்கமும் துணி இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மடிப்பில் இந்த ஷோல்டரோட வெட்டுவீங்க. வெட்டிட்டு இதிலிருந்து ஒன்றரை அங்குலம், அதாவது இந்த அகலம் ஒன்றரை அல்லது ரெண்டு அங்குலத்துக்கு எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்தால் இதை ஒரு இடத்துல இப்படி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறதுக்கு. அப்படி இல்லாட்டா பைப்பிங்கும் போட்டிருக்கலாம் நாங்கள். இது முன் பக்கத்துக்கு. அப்போ இது வந்து கழுத்தை சுற்றி வச்சு நாங்கள் தைச்சிக்கிறதுக்கு. அதே மாதிரி பின் பக்கம் இதுக்கு விருப்பம்னா பேப்பர் ஸ்டிஃப்னிங்கும் நாங்கள் அயன் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி இதுலேயே நாங்கள் கீழ்ப்பகுதியை பார்ப்போம். கீழ்ப்பகுதிக்கு வந்து பதினேழு அங்குலத்தில் நீங்கள் அறுபது இன்ச்சு துணி தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த அறுபது இன்ச்சையும் எடுத்துக்கிறீங்க. எடுத்துகிட்டு இந்த இடத்துல தச்சுட்டு இதில் நீங்கள் தை தையல் இடைவெளியை மிஷினில் தூர வச்சுட்டு எனக்கு தையல் ஒன்று போட்டுட்டு நூலை இழுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம மூட்டுன இடம். இந்த மாதிரி நீங்கள் அதுக்கு பிறகு ஓலாக் பண்ணிக்கலாம். அது இது கூட ஓலாக் பண்ணலாம் நீங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி இழுத்தோன்னா உங்களுக்கு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பகுதியும் அதே மாதிரி செஞ்சு எடுத்துருக்கணும். அதே மாதிரி இதுக்கு கீழேயும் ஒரு ஃப்ரில் இருக்குது. அதுக்கு வந்து இந்த அறுபது இன்ச்சு பத்தாது. அப்போ அந்த அறுபது இன்ச்சோட இன்னொரு நாற்பது அங்குலம் கூடுதலாக எடுப்பீங்க. அப்போ கிட்டத்தட்ட நூறு அங்குலம் மாதிரி இருக்கும். இதையும் நீங்கள் இந்த மாதிரி, இது வந்து நூறு அங்குலம் இருக்குது. இதையும் இதே மாதிரி இந்த ரெண்டு பக்கம் மூட்டிட்டு எனக்கு நடுவில் ஒரு மூட்டு வருது. ஏன்னா அறுபது இன்ச்சு துணி இன்னொரு நாற்பது அங்குலம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதையும் நீங்கள் இந்த மாதிரி சுருக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இது அந்த இந்த இந்த சுருக்கத்துக்கு கீழ் பகுதிக்கு இந்த ரெண்டையும் வேணா ஒன்றா மூட்டிட்டும் வரலாம். நீங்கள் இந்த சுருக்கத்துக்கு இதை வச்சு மூட்டி எடுத்துக்கலாம். மூட்டி எடுத்துட்டு இதில் ஒரு நாங்கள் மூட்டுனது இருக்குது, அது வேணா பின்பக்கம் கூட போடலாம். ஆனால் இதில் பூக்கள்னால உங்களுக்கு தெரியலை, சில நேரம் லைன்ஸ் மாதிரினா தெரியும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு சுருக்கம். இப்போ இதுவும் சேர்ந்து இப்படி சுருங்கி வரும் உங்களுக்கு. இதில் கைப்பகுதியை நாங்கள் எப்படி வெட்டுறதுன்றதையும் பார்ப்போம். கைக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு பகுதி எடுத்துக்கிறோங்க. ரெண்டு பகுதி கிட்டத்தட்ட ஒரு பத்தங்குலம் நீட்டமும் உங்களோட இந்த ஷோல்டர் அளவு அகலமும் இருக்கிற மாதிரி.
இதில் ஸ்லீவ் லென்த் எடுப்பீங்க. கையில நீளம் கீழே அரை அங்குலம் இருந்தால் போதும் எங்களுக்கு தையலுக்கு. நாலரை அங்குலம் இறக்கம் இருக்கணும். இதில் எட்டு அங்குலம் இருக்குது. இது இந்த எட்டு அங்குலமே தான் நான் கீழே எடுத்திருக்கேன், ஏன்னா சுருக்கிறனால. இது ரெண்டையும் நீங்கள் இணைச்சிக்கிறீங்க. இணைச்சதுக்கு பிறகு இதை நாலாக பிரித்து கொள்ளணும். அப்போ நாங்கள் சில சில ட்ரெஸ்ஸுக்கு வேறு வேறு மாதிரி கைகள் வரும், ஒரே மாதிரி எல்லாம் வராது. சாதாரண ஃப்ராக்ஸுக்கு நீங்கள் எடுக்கிற நேரம் இந்த மாதிரி எடுக்கலாம். இதில் ரெண்டு பகுதி இருக்குது, ரெண்டு கைக்கு பகுதி எனக்கு மடிப்பில் இருக்குது. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறது. இதில் ஒரு சின்ன கட் மார்க் போட்டுக்கிறீங்க. தன்னது இதைத்தான் நீங்கள் சுருக்கி எடுத்துக்கிறதுக்கு இதுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி பேண்ட் எடுத்துக்கிறணும். கிட்டத்தட்ட ஸ்லீவ் ரவுண்ட் வந்து ஒரு ஆறரை அங்குலம், இப்போ கிட்டத்தட்ட பதிமூணு அங்குலம் இருக்கிற மாதிரி பேண்ட் எடுத்துட்டு அந்த பேண்டுக்கு தான் நீங்கள் இதை சுருக்கி எடுக்கணும். கீழே மட்டும்தான் சுருக்கப்பட்டிருக்கு, மேலே ஒன்றும் இல்லை. கீழேயும் நிறைய சுருக்கங்கள் இல்லை. இதில் இந்த மாதிரி வரப்போகுது. மேல் பகுதியை நீங்கள் செஞ்சதுக்கு பிறகு இதுக்கு இந்த சுருக்கத்தை இணைச்சிக்கிறீங்க. அதுக்கு இணைச்சதுக்கு பிறகு இந்த அளவுக்கு விட, அதாவது அறுபது இன்ச்சை விட இன்னொரு நாற்பது அங்குலம் கூட, கிட்டத்தட்ட நூறு அங்குலம் மாதிரி எடுத்துட்டு இதை சுருக்கிக்கிறோம். சுருக்கிட்டு இந்த இடத்துக்கு பிடிச்சிக்கொள்ளணும். பிடிச்சா இப்படி உங்களுக்கு ரெண்டு தட்டு வந்திருக்கும். இந்த frock இப்படி இருக்கும். அதை தான் நான் எனக்கு இப்போ செஞ்சுருக்கிறேன். இது இதில் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்து இடுப்பு வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பேபி ஸ்லீவ் இல்லை, இந்த கீழே மட்டும்தான் சுருக்கம் இருக்குது. இதுக்கு பேண்ட் பிடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி மடித்து தச்சிருக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்டோட அளவு கிட்டத்தட்ட ஆறே முக்கால் மாதிரி நான் ஸ்லீவ் ரவுண்ட் எடுத்தேன். கையில ஷோல்டர் எட்டு அங்குலம், அந்த எட்டு அங்குலம் அப்படியே அதே நேராக எடுத்தது தான் இன்னைக்கு சுருக்கப்பட்டிருக்கு. இங்கனைக்கு வந்து ஃபேஸிங் பிடிச்சிருக்கோம், அவுட்லைன் ஒன்று இருக்குது. இதுதான் இந்த ஃப்ராக்கோட ரெண்டு பகுதி, அதாவது இந்த இடத்துல ஒரு சுருக்கம், இதுக்கு கீழேயும் ஒரு சுருக்கம் இருக்குது. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கான கிளாஸஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு தையல் கிளாஸ் சம்மந்தமாக கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லை டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கேட்கலாம். Aari work, saree blouse, shalwar, full dress making, cake classes உங்களுக்கு ஆரம்பிக்கும்.